ஓம் சாய்ராம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாசி மகம், சரிங்களா? அது போக பௌர்ணமி வந்திருக்கு. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மிக அதிசக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி அன்று இரவு 11 மணிக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் உங்களோட பீரோவில் வச்சா போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீருங்க. பணம் பல வழியிலிருந்து வந்து உங்களுக்கு இனிமேல் பண கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. உங்கள் கண்கூடாகவே நீங்கள் பார்க்கவே உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அதி அற்புதமான ஒரு மிக எளிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்திருக்க மாசி மகம் வித் பௌர்ணமி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. ஏறக்குறைய 100 வருடங்களுக்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நாள் வந்திருக்கு, சரிங்களா? இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சாலே போதும், உங்கள் வீட்டில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, பண கஷ்டம் இருந்தாலும் சரி, மன கஷ்டம் இருந்தாலும் சரி, வீட்டில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள்லாம் தீரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் பல வழியிலிருந்து வந்து மிகப்பெரிய அளவில் பணம் வந்து சேர்ந்து நீங்களும் பணக்காரர் ஆக முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரங்க, சரிங்களா? இன்னைக்கு இந்த பச்சை கற்பூரத்தை தான் உங்க பீரோல வைக்க போறோம். அதுவும் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இன்னைக்கு மாலை 6 மணி முதல் நைட்டு 11 மணி வரைக்கும், சரிங்களா? உங்களுக்கு எந்த நேரம் முடியுமோ அந்த நேரத்தில் நீங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் வந்து எப்பவும் போல விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் வீட்டில் இருக்க எல்லா தெய்வங்களையும் வணங்கி விட்டு உங்க வீட்டில் எந்த இடத்துல சந்திரனோட ஒளி வந்து பிரகாசமாக தெரியுமோ அந்த இடத்துல போய் உக்காந்துக்குங்க, சரிங்களா? அது மொட்டை மாடியா இருக்கலாம், பால்கனியா இருக்கலாம், இல்லை வீட்டோட முன்பக்கமாக இருக்கலாம், கொள்ளை பக்கமாக இருக்கலாம், எங்கே இருந்தாலும் சரி, பௌர்ணமி நிலவு முழுமையாக தெரிஞ்சாலும் போதுங்க. உட்காந்துட்டு ரெண்டு கையையும் ஏந்தி அந்த சந்திர பகவானிடம் கையேந்தி வேண்டணும், சரிங்களா? அப்படி நீங்கள் ரெண்டு கையும் ஏந்தி வேண்டும் போது நீங்கள் வந்து ரெண்டு துண்டு பச்சை கற்பூரத்தை உங்கள் கையில் வச்சுக்கணுங்க, சரிங்களா? அந்த ரெண்டு துண்டு பச்சை கற்பூரத்தை உங்கள் கைகளில் ஏந்தியபடி அந்த சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், சரிங்களா? ரெண்டு கைகளுக்கு நடுவே ரெண்டு பச்சை கற்பூரங்களை வைத்துக்கொண்டு, இறைவா உங்களுடைய பண கஷ்டம் தீரணும், கடன் சுமை குறையணும், வாங்கிய கடனை எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க நீ தான் ஒரு வழியை காட்டணும் அப்படின்ட்டு மனமுருகி அந்த சந்திர பகவானையும் அந்த சிவனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனமுருக வேண்டிக் கொண்டு இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு பச்சை நிற துணியில் வைத்து முடிச்சாக கட்டி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு அப்படியே கையோடு கொண்டு போயிட்டு உங்கள் பீரோவில் வச்சிடுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சதுங்க பரிகாரம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஒரு பச்சை நிற துணி, ஒரு ரெண்டு துண்டு பச்சை கற்பூரம் இருந்தாவே போதும். நீங்கள் இந்த பரிகாரத்தை எளிமையாக செஞ்சிடலாம். அந்த நிலவோட ஒளியின் ஆற்றல், அந்த நேர்மறை ஆற்றல், அந்த பிரபஞ்சத்தில் இருக்க நேர்மறை ஆற்றல், நீங்கள் சொன்ன வார்த்தைகளுடைய நேர்மறை ஆற்றல், உங்களுடைய நேர்மறை எண்ணம் எல்லாம் சேர்ந்து உங்களோட பீரோவில் வந்து பரவி இருக்குங்க.
நிறைய panam sera தொடங்கும். நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாங்க. நிறைய panam sera தொடங்குது, நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். வாங்கிய கடனை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து விடலாம். உங்களுடைய சேமிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உயருங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சாலே போதும், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நல்லது நடக்கும். நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனைனா, நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸாக போகிறீங்க, என்னங்க இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டா என் வீட்டுக்கு பணம் வந்து சேர்ந்துருமா அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் உழைத்தால்தான் பணம் வரும். ஆனால் நிறைய பேர் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, சரிங்களா? அல்லும் பகலும் இடைவிடாது உழைப்பாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க வீட்டில் வந்து பணம் வந்து பெரிய அளவு சேராது. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து பணம் வரக்கூடிய வழிகளில் ஏதாவது ஒரு தடை இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது அந்த தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி ஃப்ளோ வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. இத்தனை நாளாக ஒரே ஒரு சைட்லேருந்து தான் பணம் வந்துட்டு இருக்கும். ஆனால் இன்னொரு சைட்லேருந்து பணம் வருவதற்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணங்களை அந்த யூனிவர்ஸ் வந்து காட்டுங்க. அப்போ வந்து என்னன்னா இன்னொரு விதமாக உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க, புதுசாக ஒரு வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. இப்படி பல வழியிலிருந்து பணம் வரும்போது நீங்கள் மிகப்பெரிய அளவில் பணக்காரராக முடியும், சரிங்களா? அதனால நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.